பெங்களூருவில் தங்கலான் படத்தை பார்த்த விசிக தலைவர் திருமாவளவன் இயக்குனர் ரஞ்சித், விக்ரம் உள்ளிட்ட படக்குழுவை வெகுவாக பாராட்டியுள்ளார். பெங்களூருவில் உள்ள திரையரங்கில் தங்கலான் திரைப்படத்தை விசிக தலைவர் திருமாவளவன், அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி உள்ளிட்டோர் கண்டு ரசித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், தமிழக தொழிலாளர்கள் எவ்வளவு அடுக்குமுறைக்கு ஆளாகியுள்ளனர் என்பதை இயக்குனர் ரஞ்சித் மிகவும் சிறப்பாக எடுத்துரைத்திருப்பதாக தெரிவித்தார். படத்தில் அனைவரும் சிறப்பாக நடித்துள்ளதாகவும் பாராட்டு தெரிவித்தார்.
ஒரு புறம் நிலக்கிழார்கள் செய்கிற கொடுமை, இன்னொரு புறம் பிரிட்டிஷார் செய்கிற அடக்குமுறை, இவற்றையெல்லாம் தாண்டி உழைக்கிற சமூகம் பூர்வீக குடிகள், குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை சார்ந்த மக்கள் கோலார் பகுதிக்கு வந்து மேற்கொண்ட இந்த கடுமையான பணியை, தங்கம் வெட்டி எடுக்கும் பணியை இந்த திரைப்படம் உணர்த்துகிறது. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவருக்கே உரிய பாணியில் இதை படமாக்கியிருக்கிறார். புனைவுகளும் இதிலே கலந்திருப்பது கூடுதல் சிறப்பை தருகிறது.